எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. நம்ம சேனல் நல்லா க்ரோத் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். மே ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போ நான் ஆரம்பித்தேன். அஞ்சு வருஷமாக சேனலில் எந்த விதமான சரியான ஒரு க்ரோத் கிடையவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபரு, சப்ஸ்கிரைபரே கூட ஏற மாட்டாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வீடியோஸ்க்கு மேலே போட்டிருப்பேன் அஞ்சு வருஷத்தில். எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது சேனலில். ஆனால் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீ படித்தது வேஸ்ட்டு, நீ ஒரு பைசா கூட லாய்க்கு கிடையாது அப்படின்னு நிறையா என்னை எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கும் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது. அதனால தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன நினச்சேன்னா, அந்த வார்த்தைகளே பரவாயில்ல போல், நம்ம யூடியூப் ஆரம்பித்த உடனே அதை விட பெரிய அவமானம்லாம் இதில் நம்ம பட்டுன்னு இருக்கோம், அதனால் வந்து நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நிறைய நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா it was my decision to start the YouTube on my own. என்னோட சிங்கிள் என்னோட டிசிஷன் மட்டும்தான் இது. சிங்கிள் பர்சன் என்னோட டிசிஷன் மட்டும்தான். ஸோ நம்ம என்னோட டிசிஷன் தப்பாயிடுச்சு அப்படின்னு நான் கவலைப்படாத நாளே கிடையாது அஞ்சு வருஷமா. ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆச்சு. மானிட்டைசேஷன் ஆன பிறகு ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட எந்த ஒரு க்ரோத்துமே கிடையாது. ஆனால் இப்போ ஒரு அஞ்சரை வருஷம் கழிச்சு இப்போ ஒரு மூணு மாசமா உண்மையிலே பாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. முதல்ல ஒரு சாரி சொல்லிக்கிறேன், கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. காரணம் என்னன்னா, ஆடி மாதம் கோயில் வேலைகள் நிறைய இருக்குது, வீட்லேயும் எனக்கு வேலை இருக்குது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டும் இருக்கிறேன், குழந்தைக்கும் பரீட்சை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்கிறதுனால என்னால் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் வந்து eleven thousand nine hundred forty four as of today till now, இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பார்த்த சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட்டு. நீங்கள் எல்லாருமே என்னோட உடன் பிறவா சகோதர சகோதரிகள், நண்பர்கள், தோழிகள், நீங்கள் எல்லாருமே என்னுடைய உறவு. இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரம். உங்களுக்கும் எனக்கும் பூர்வ ஜென்மத்தில் நிச்சயமாக ஒரு அன்பான ஒரு உறவு, அந்த உறவு தான் இப்போ ஒரு சகோதர சகோதரியா, நண்பர்கள், தோழிகளாக தொடர்ந்துட்டு வருது. உங்கள் எல்லாருக்குமே என்னோட தலை தாழ்ந்த நன்றிகள் மற்றும் வணக்கங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் தோற்றுருவேன், நான் அவமானப்படுத்துருவேன், நான் அப்படி தான் நினச்சேன் நான். ஏன்னா யூடியூப் ஆரம்பித்த உடனேயே நிறைய முன்னாடி நான் சந்தித்த ப்ராப்ளம்ஸை விட யூடியூப் ஆரம்பித்த உடனே தான் எனக்கு நிறைய பிரச்சனையே வந்துச்சு. அப்போ நான் நினச்சேன், இது இன்னும் பெரிய ஒரு பிரச்சனையில் போய் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு அஞ்சரை வருஷம் கழிச்சு, ஃபைவ் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சு one point seven million views வந்து என்னோட பேஜில் வந்து எனக்கு யூடியூப் வந்து காட்டுறாங்க. In last twenty eight days two thousand subscribers வந்து மேலே இன்க்ரீசிங் அதிகமாக வருதுன்னு காமிக்கிறாங்க. இந்த வீக்கோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா sixty four videos, one zero five shorts. இதில் வந்து three lakh thirteen thousand people, மூவாயிரத்தி பதிமூணாயிரம் ஆறுநூறு பேர், மூவாயிரத்தி பதிமூணு ஆயிரம் ஆறுநூறு பேர் வந்து அதிகமாக பார்த்துருக்காங்க சேனலை. ஆயிரத்தி இரநூறு new subscribers, புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நான் ஒரு ஹெல்த்து ப்ளஸ் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு எலுமிச்சை பழம், இஞ்சி, தேன் சாறு வச்சு ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து ஒரு ஒம்பது நாளைக்கு முன்னாடி தான் போட்டேன். அந்த வீடியோ தான் seven lakh eighty seven thousand ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வியூஸ் போயிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். அதுக்கு அடுத்தது வேக வச்ச முட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அது வந்து ஒரு one lakh eighty three thousand போயிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள் வீடியோ பார்த்ததுக்காக. ஐயாயிரத்தி இரநூறு லைக்ஸு, ரெண்டாயிரத்தி இரநூறு ஷேர்ஸு, நூற்றி ஒரு ஷேர்ஸு, ஃபிஃப்டீனு ஹைப்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட் சாரி கமெண்ட்ஸ் வந்து நூற்றி ஒரு கமெண்ட் எழுதியிருக்கீங்க. கமெண்ட் எழுதின எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் என்னோட டாலர்ஸ் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் அப்ராக்சிமேட்டாக ஒரு டாலருக்கு எண்பத்தி மூணு ரூபா கொடுத்தா கூட இந்த வாரத்துக்கு என்னுடைய சம்பளம் நானூறுரூவா. இந்த நானூறுரூவா கூட உங்களால் கிடச்சது தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மென்மேலும் என்னோட வாழ்க்கையில் ஒரு வெற்றியை, ஒரு தன்னம்பிக்கையை நீங்கள் எல்லாரும் தான் கொடுக்குறீங்க. நான் நினச்சேன் நான் தோற்றுருவேன், நான் வந்து வாழ்க்கையில் யூடியூப்பில் நான் நிச்சயமாக ஒரு பெரிய wrong decision I have made அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கு. உங்களுக்கு ஆரோக்கியமான வீடியோஸை போடுவேன், தன்னம்பிக்கையான கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். நிறைய கோயில் வீடியோஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போகும்போது நான் எடுத்து கொடுக்குறேன். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச நிச்சயமான நல்ல பதிவுகளை, வீடியோக்களை நாடும் வீடும் உலகமும் முன்னேற உங்களுக்கு நான் கொடுப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் எல்லாருமே என்னுடைய சொந்த உறவு, என்னுடைய கூட பிறக்காத தங்கச்சிங்க, தம்பிங்க, அண்ணனுங்க, அக்காங்க, இவங்க எல்லாருமே என்னோட நண்பர்கள், தோழிகள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோலையும் நான் போடுறேன், லாங் வீடியோலையும் போடுறேன். ஏன்னா நான் நிறைய பேசிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கு. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்போவுமே வந்து ஒரு அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம ஒரு சர்டன் பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம வின் பண்ணுறோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்சுட்டு வரோம்னு நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது ரே ஆஃப் ஹோப்புன்னு சொல்லுவாங்க. சின்ன ஒரு கதிர் மாதிரியான ஒரு லைன், சின்ன லைன் மாதிரியான ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு கொடுக்குறீங்க. இதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். உங்களுக்கு நன்றி விசுவாசத்தோட நல்ல பயனுள்ள வீடியோக்களை நிச்சயமாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். உங்கள் எல்லாருக்காகவும் தினந்தோறும் நிச்சயமாக நான் காலையிலையும் இரவு தூங்க போகும்போதும் நான் நிச்சயமாக வேண்டிப்பேன். அதே மாதிரி கோயிலுக்கு போகும்போதும் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஒரு குடும்பம், நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருமே சேர்ந்து நிச்சயமாக புதியதோர் உலகம் படைப்போம். நன்றி.